வெளியே வாடி நீ, முதல்ல வெளியே வாடி நீ. போய் ஊரு போர் கூட்டாடி, சந்திர ஊர் கூட்டாடி, குற்றச்சாட்டு சட்ட போற இனி மாமனார் கருப்பாச்சான் சொல்லி கேஸ் வாடி, வெளியே வாடி நீ, முதல்ல வெளியே வாடி விட்டு விட்ட.
திருமணமாகி கணவர் வீட்டிற்கு ஆசையோடு சென்ற பெண்ணை அடித்து சித்திரவதை செய்ததோடு மாமனார் பாலியல் தொல்லை அளித்ததாக பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் நீதி கேட்டு போராடிய சம்பவம் குறித்து விளக்குகிறது இந்த செய்தி தொகுப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் அருகே மலையடிவாரத்தில் உள்ள ராசிக்குட்டை பகுதியைச் சேர்ந்தவர்கள் ராஜா சாந்தா தம்பதியினர். இவர்களின் ஒரே மகனாக ராஜீவ்காந்தி என்பவருக்கு கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் ஒன்றாம் தேதியன்று திருமணம் நடைபெற்றுள்ளது. சென்னையில் தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்த ராஜீவ்காந்தி திருமணமான பத்து நாட்களிலேயே மனைவியை சொந்த ஊரில் விட்டுவிட்டு வேலைக்காக சென்னை சென்றுள்ளார். ராஜீவ்காந்தியின் மனைவியிடம் போன் இல்லாததால் மாமனார் ராஜாவின் மொபைலிலிருந்து தினமும் கணவருடன் பேசி வந்துள்ளார். திருமணமான புதிதில் கணவர் மனைவி இருவரும் போனில் நெருக்கமாக பேசி வந்ததை மாமனார் ராஜா போனில் ஆட்டோ கால் ரெக்கார்டர் மூலம் கேட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதனால் ராஜா தனது மருமகளை தவறாக நினைத்து கொண்டு பாலியல் அத்துமீறலில் ஈடுபட முயன்றதாக கூறப்படுகிறது.
எங்கள் வீட்டுக்காரர் சென்னையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார். என்னை என்னை இங்கேயே எங்கள் வீட்லேயே விட்டுட்டு சென்னை போயிட்டாரு. சென்னை போன உடனே நான் என்கிட்ட ஃபோன்லாம் இல்லை, எங்கள் அப்பா அதெல்லாம் வாங்கி தரல. நான் வந்து ஃபோன் பேசணும் அப்படின்னா எங்கள் மாமனாரோட ஃபோனில் தான் பேசணும். இவங்க வந்துட்டு நான் ஃபோன் பே பேசுகிறத வந்து ஆட்டோ கால் ரெக்கார்ட் போட்டுட்டு எல்லாத்தையும் ரெக்கார்ட் போட்டு அடுத்த நாள் அது போட்டு பார்க்கறது, நாங்கள் என்ன பேசியிருக்கோம் அப்படின்றத கேட்கறது, இந்த மாதிரியான வேலையெல்லாம் வச்சுருந்துருக்காங்க. இதே கொஞ்ச நாள் கழிச்சு வந்துட்டு அவர் இந்த இந்த மாதிரிலாம் பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லி என் என்கிட்ட தப்பான ஒரு இது கிரியேட் பண்ணுறாரு. கிரியேட் பண்ண நான் ஒத்துக்கல அப்படின்றத மனசுல வச்சுட்டே தான் அவர் இன்ன வரைக்கும் என்னைய பழி வாங்கணும் அப்படின்ற இதோட நடந்துக்கிறாரு.
இது குறித்து தனது கணவர் ராஜீவ்காந்தியிடம் சொன்னால் அவர் கண்டிப்பார் என அந்த பெண்ணும் கணவரிடம் தெரிவிக்க, அவர் அப்படித்தான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ என கூலாக கணவர் கூறியதாக சொல்லப்படுகிறது. இதனை கேட்டு அந்த பெண் அதிர்ச்சி அடைந்துள்ளார்.
அவர் வந்துட்டு கல்யாணம் ஆகி ஒரு மாசத்துல இருந்து மிஸ்பிஹேவா நடந்துக்கிறார். மிஸ்பிஹேவ்னா தப்பா தப் தவறான தொடுதல் அந்த மாதிரி நடந்துக்கிறாங்க. இதை நான் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொன்னா அவர் ஏத்து ஏத்துக்க மாட்டேங்கிறாரு. அதாவது அவங்க அப்பாவை நம்புறாரு, என்னைய என்னைய நம்பாத மாதிரி பேசுறாரு. இதையே நான் அழுத்தமா சொன்னா சொன்னேன் அப்படின்னா அவர் வந்துட்டு என்னைய அடிக்கிறது அந்த மாதிரி பண்றாரு. இன்னொன்னு வந்து எங்க அப்பா என்னன்னாலும் பண்ணுவாரு, நீ அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும் அந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசுறாங்க.
அது அந் இதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி இருந்தும் என்னைய அப்பப்போ அவங்க அப்பா டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கிறாரு.
கடந்த இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் விடுமுறையில் வந்த கணவரிடம், உங்க அப்பா என்ன ரொம்ப டார்ச்சர் செய்கிறார், என்னால் இனிமே இங்கு இருக்க முடியாது, நான் என் அம்மா வீட்டிற்கு செல்கிறேன் என கூறி வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதில் ஆத்திரமடைந்த கணவர் ராஜீவ்காந்தி மனைவியை ஆபாசமாக பேசி தாக்கியதாக கூறப்படுகிறது. படுகாயமடைந்த பெண் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் கொடுத்த புகாரின் பேரில் காவேரிப்பட்டினம் போலீசார் உறவினர்களை வைத்து பஞ்சாயத்து பேசி அனுப்பி வைத்து விட்டதாகவும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் கூறப்படுகிறது.
எங்க அப்பா வந்து எங்க அண்ணாவை அனுப்பி நாங்கள் தருமபுரி ஜிஹெச்ல போய் அட்மிட் ஆனோம். தருமபுரி ஜிஹெச்ல அட்மிட் ஆகிட்டு அங்கேருந்து கேஸு கேஸு நாங்கள் அங்கேயே கொடுத்துட்டோம் வாக்குமூலம். அங் நாங்கள் கொடுத்ததுலேருந்து அங்கேருந்து போலீஸ் வந்து அடுத்த நாள் காலையில் அடுத்த நாள் ஒரு பதினோரு மணி போல் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்ததுலேருந்து இன்னைக்கு எட்டு நாள் ஆகுது. எட்டு நாள் வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
மேலும் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு வீட்டிலிருந்த மருமகளுக்கு மாமனார் ராஜா முத்தம் கொடுக்க முயன்றதாகவும் அப்போது ஆத்திரத்தில் அந்த பெண் அரிவாள்மனையால் உன்னை வெட்டி கொன்று விடுவேன் என மிரட்டியதால் அங்கு இருந்து சென்றதாகவும் கூறப்படுகிறது.
என்னோட மாமனார் வந்து ஃபுல்லாக காலையிலேயே ஃபுல்லாக குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து நான் குழந்தைக்கு ஜடை போட்டிருந்தேன். ஜடை போட்டிருந்தப்ப என்னோட வீட்டில் வந்துட்டு என் என் எனக்கு முத்த கொடுக்க வந்தார். நான் அவரை வந்து உதமாச்சிட்டு வந்துட்டேன். அவங்கள வந்துட்டு ஆட்டிட்டு இருந்தேன். ஆட்டிட்டு இருந்தப்ப அவன் கதவை உள்ள வந்து கதவை சாத்த வந்தான். சாத்த வந்தது எங்க தாத்தா ஒருத்தர் இருக்காரு. அவரை வந்து தாத்தா அப்படின்னு நான் கூப்பிட்டது இவன் அங்கேயே நின்றுட்டான். உடனே அருவாமனை தெரியும், தேங்காய் தெரியும், அருவாமனையை எடுத்துட்டு நான் உன்னை வெட்டாம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன்.
மாமனார் பாலியல் தொல்லை கொடுப்பது பற்றி மாமியாருக்கும் நாத்தனாருக்கும் தெரிந்தும் அவர்கள் இது பற்றி எதுவும் கண்டிக்கவில்லை என பாதிக்கப்பட்ட பெண் வேதனையோடு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து இது போன்று நடந்து வருவதால் அந்த பெண் தனது தாய் வீட்டிற்கு அடிக்கடி கோபித்துக் கொண்டு செல்வதும் பின்னர் கணவர் தனது வீட்டிற்கு அழைத்து வருவதும் வாடிக்கையாக நடந்து வந்துள்ளது.
இந் இந்த செய்தியை வந்து நான் யாருக்கிட்டையும் சொல்லாம எங்க நாத்தனார் அவங்க கிட்ட போய் சொன்னேன். அவங்க கிட்ட சொன்னதையும் அவங்க வந்துட்டு அப்படி பேசினானா இப்படி பேசினானா இரு போய் நான் அவளை கேட்கறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா வந்துட்டு அவங்க கேட்கவே இல்லை. அவங்களோட இன்னொரு அக்கா இன்னொரு அக்கா இருக்காங்க என்னோட நாத்தனார், அவங்க கிட்ட போயிட்டு சொல்லி என்னோட நாத்தனார் எல் எல்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு என்னையே தான் தகாத வார்த்தையில பேசுறாங்களே தவிர அவங்க அப்பனை வந்துட்டு கெட்டவன் அப்படின்னு யாரும் இது பண்ணல. இன்ன வரைக்குமே என்ன என்னையே தகாதவ அப்படின்றதான் பேசுறாங்களே தவிர ரொம்ப அரகண்டான வார்த்தை, வாடி பட்ரி இந்த மாதிரியான வார்த்தை எல்லாம் அவங்க அப்பா ஒரே நாள்ல அது காலையிலயும் சாயந்தரம் எப்பெல்லாம் குடிச்சிட்டு வரானோ அப்பெல்லாம் பேசுறான்.
இந்த நிலையில் கடந்த ஐந்தாம் தேதியன்று மது போதையில் இருந்த மாமனார் தாக்கி ஆபாசமாக பேசியதாகவும் அப்போது அருகில் இருந்த கணவன் ராஜீவ்காந்தியும் சேர்ந்து மனைவியை தாக்கியதாக கூறப்படுகிறது. அப்போது காயங்களுடன் அந்த பெண் அறைக்குள் தப்பித்துச் சென்றபோது மாமனார் கடப்பாரை வைத்து கதவை உடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது.
மாமனார் வந்து திரும்பவும் என்னடா பேசுறா, அவங்க அம்மா ஒரு அவங்க அப்பா ஒரு இன்னைக்கு இவ்வளவு காலி பண்ணாம விடுறது இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து இரும்பு கம்பி எடுத்துட்டு வந்து என்னை அடிச்சாங்க. அப்புறம் எங்க வீட்டுக்காரர் அவங்களோட சேர்ந்துட்டு அடிச்சாரு. அடிச்சு ரெண்டு ரெண்டு பேரும் அடிச்சதுல நான் ஓ அவங்க கிட்ட இருந்து ஓடி போய் கதவை சாத்தி தாப்பால் போட்டுட்டேன். எங்க மாமனார் கெடப்பாறை எடுத்துட்டு வந்து அந்த கதவை உடைச்சு அவங்க என்ன பண்ணாங்கன்னு தெரியல. நான் அங்கிருந்து நான் அங்கிருந்து எப்படியோ ம தப்பிச்சு ஓடி வந்துட்டேன்.
பின்னர் அங்கிருந்து காயங்களுடன் தப்பித்த பெண்ணிற்கு தருமபுரி அரசு மருத்துவமனையில் ஐந்து நாட்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து பாதிக்கப்பட்ட பெண் தனக்கு நேர்ந்த கொடுமைகளை ஆடியோ ஆதாரத்தோடு காவேரிப்பட்டினம் காவல் நிலையத்தில் கணவர் மீதும் மாமனார் மீதும் புகார் அளித்துள்ளார்.
பண்ற ஓடி வெளியே,
நீ என்ன என்ன சொல்றது?
ஓடி வெளியே.
அடிங்க.
என்னை எதிர் சிவாசி மேல
ஏய், ஊ குடுக்கலன்னு வந்துடுறா நீ.
என்
நீ நான் நெ- நான் நினைக்கிறேன், ஆறாம் தேதி மறந்துடாத. ஆறாம் தேதி நீ எப்படி உள்ள வந்த எதையும் மறந்துடாத.
ஏய்
ஏய், உன் பேச்சு மட்டும்தான்.
ஓடி வெளியே, ஓடி வெளியே, ஓடி வெளியே, ஓடி வெளியே.
எடுக்கையா பிடிக்கிறேன்.
என்ன பண்ணி என் வீட்டு மேல போய் கொண்டாடி வாங்க கொண்டாடி போய் என்னை இழுத்து கொண்டு
ஏய் பாரியா, பாரு, என் மேல கை வச்சா அவ்வளவுதான்.
ஓடி வெளியே, என்னோட இடத்த விட்டு ஓடி.
போடி வெளியே வா.
உன் சொத்து
உன் இடம்னா கோயிலே இருக்குது. ஏன்னா அப்படியே எழு கட்டினது.
ஏய் எங்கடி உருவாங்க யார் வீட்டுக்கு ஓடி வெளியே.
ஆனால் போலீசார் தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் பாதிக்கப்பட்ட பெண்ணின் மாற்றுத்திறனாளி தந்தை காவல் நிலையத்திற்கு சென்று எஃப்ஐஆர் நகல் கேட்டதற்கு இன்னும் எஃப்ஐஆர் க்ளோஸ் செய்யவில்லை, நீ கேட்ட உடனேயெல்லாம் தர முடியாது, நீ முதல்ல இங்கிருந்து கிளம்பு என போலீசார் அவரை அனுப்பி வைத்து விட்டதாக பாதிக்கப்பட்ட பெண் வேதனையோடு தெரிவித்துள்ளார்.
அவங்க கல்யாணம் பண்ண ரெண்டா ஒரே மாதத்துலேருந்து அந்த பிள்ளைய ரொம்ப கொடுமை சித்திரவதை பண்ணிட்டாங்க. நானும் மூணு டைமு கேஸ் கொடுத்து பார்த்துட்டேன். அந்த காரியமாக காவேரிப்பட்டினம் ஸ்டேஷனில் இது வரலையும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலை. எடுக்காதனால எஸ்பி ஆஃபீஸ்லேயும் கொடுத்து பார்த்துட்டேன். அங்கேயும் எந்த ஸ்டெப்பும் எடுக்கலை. பிள்ளை மேலே தான் குறை சொன்னாங்க.
இது குறித்து பேசிய பாதிக்கப்பட்ட பெண்ணின் தந்தை மகளின் திருமணத்திற்கு வரதட்சணையாக பதினைந்து சவரன் நகை, இரண்டு வாகனம் வாங்கி கொடுத்ததாகவும் தெரிவித்துள்ளார். மகளுக்கு நேர்ந்த கொடுமை குறித்து மூன்று முறை காவேரிப்பட்டினம் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என அவர் வேதனையோடு தெரிவித்துள்ளார். பின்னர் மருமகனின் வீட்டிற்கு அருகிலேயே மகளையும் மருமகனையும் தனி குடித்தனம் வைத்ததாகவும் அப்போது கூட அரிசி பருப்பு என வீட்டு சாமான்களை தான் தான் வாங்கி கொடுத்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
நான் நியாயத்தை கூட்டி கூட்டி பார்த்து என்னால் முடியல. முடியாத அளவுக்கு நீ எப்படியோ போ பாப்பா அப்படின்னு சொல்லி விட்டும் பார்த்தேன். அது அப்புறம் மனசு கேட்காத நானே அந்த பிள்ளைக்கு அரிசி பருப்பு நல்லா தனியாக வச்சா தான் கொடுக்குவேன் வருவேன் அனுப்புவேன்னு சொல்லி தனியாக தனி கொடுத்தானே வைக்க சொன்னேன். அது தனி கொடுத்தானா ஒரு பத்து அடிக்கு கொடுத்தே கொடுத்து என்னமே வாங்கி போகலாம், இவன் மட்டும் அப்பங்கோட்டில் போய் சாப்பிட்டுக்கிறது. அந்த பிள்ளைய பட்டினியாக வச்சுருந்தாங்க. நானே அரிசி பருப்பு நல்லது கெட்டதெல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு வருஷம் நான் கொண்டு போய் கொடுத்தேன்.
பாதிக்கப்பட்ட பெண் பல முறை புகார் அளித்தும் குற்றவாளிகள் மீது போலீசார் பெயரளவுக்கு அடிதடி வழக்கு பதிவு மட்டும் செய்து ஜாமீனில் அனுப்பியதாகவும் கூறப்படுகிறது. பாலிமர் செய்திகளுக்காக கிருஷ்ணகிரி செய்தியாளர் சத்யா.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.